ஹாய் கைஸ், வணக்கம் எல்லாருக்கும். தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த நாள்ல இருந்து ஒரு ட்ரேடிங்ல இருக்கவங்க எல்லாரும் ஒரு ப்ராமிஸ் பண்ணிக்கோங்க, இல்ல ஒரு சத்திய பிரமாணம் எடுத்துக்கங்க. அப்படி இல்லைன்னா உங்க வீட்டில் அப்பா அம்மா மேல ஒரு ப்ராமிஸ் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் கண்டிஷன்ஸ், ஓவர் ட்ரேட் பண்ணாதீங்க. ஓவர் ட்ரேட் பண்ணக்கூடாது. அது இல்லாம லாஸை ரிகவர் பண்றேன்னு ட்ரை பண்ண வேண்டாம். சார், இந்த ஆள் புதுசாக ஆரம்பிச்சிருக்கு நியூ இயர்ல, நீங்க இப்படி நெகட்டிவ் சொல்றீங்க. நெகட்டிவ் தான் பாசிட்டிவ் கிரியேட் பண்ணும், ரைட்? உங்கள் குறைகள் தெரிந்தால்தான் உங்கள் நிறைவுகள் பூர்த்தி அடையும். அதை முதல் ஞாபகம் வச்சுங்க. ஓவர் ட்ரேட் பண்ணக்கூடாது, லாஸ் ரிகவர் பண்ணணும் போகக்கூடாது, கடன் வாங்கி ட்ரேட் பண்ணக்கூடாது, லோன் வாங்கி ட்ரேட் பண்ணக்கூடாது, யாருக்குன்னா கையில வாங்கிட்டு பைசா கொடுக்குறேன்ட்டு இன்ட்ரெஸ்ட் ரேட்ல பண்றேன்ட்டு நீங்க ட்ரேட் பண்ணக்கூடாது. ஃபர்ஸ்ட் இந்த கண்டிஷன்ஸை இன்னிலிருந்து லாக் பண்ணிக்கங்க. ட்ரேடிங் ஒத்து வரல அப்படின்னாக்கா நீங்க கரெக்டா இன்வெஸ்ட் பக்கம் பக்கம் இன்வெஸ்ட்மெண்ட் பக்கம் போயிடுங்க. ட்ரேடிங் பொறுத்தவரையும் பல விதம் இருக்கு. நிறைய வீடியோ நான் சொல்லியிருப்பேன். நான் பண்ணிட்டு இருக்கிறது ஸ்கேல்பிங். ஸ்கேல்பிங் சீரிஸ் நிறைய பேருக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறந்துடாதீங்க. இந்த சேனல்ல போயிட்டு கண்டினியூ வாட்ச் பண்ணி பாருங்க. லைவ் ட்ரேட்ல நான் என்ட்ரி ஒரு எக்ஸிட் எப்படி பண்றேன் அப்படின்னா லர்னிங்காக எடுத்துக்கங்க. மிகப்பெரிய விஷயம் ரகசியம் பொறுத்தவரை இதுல லர்னிங்காக எடுத்துங்க. இவரால் மட்டும் எப்படி ப்ராஃபிட்ஸ் பண்ண முடியுது அப்படின்ற விஷயங்கள் எடுத்துங்க. ஏன்னா எனக்கு போதும் என்ற மனமே பொன்னானது, சிறுதுளி பெருவெள்ளம் என்னுடைய தாரக மந்திரம் சொல்லுவோம். ஓகே, என் சேனல்ல மட்டும் தான் அது கிடைக்கும். ஓகே, அதுக்கப்புறம் வேற விஷயம் ஒண்ணு சொல்றேன். நிறைய பேர் உங்களுக்கு நெகட்டிவா சொல்லுவாங்க, உங்களால ஜெயிக்க முடியாது, நீங்க பண்றது கேம்லிங், நீங்க பண்றது சூதாட்டம், நீங்க பண்றது சரியில்லை, நீங்க சரியான விஷயத்துக்காக வேற எதனா விஷயத்துக்காக ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி டிமோட்டிவேஷன் பண்ணுவீங்க பண்ணுவாங்க. அங்க டிமோட்டிவேஷன் பண்ற மனிதர்கிட்ட இருந்து கொஞ்சம் விலகி இருங்க. ஏன்னா நெகட்டிவ் பர்சன் கிட்ட நீங்க சேர்ந்தீங்கன்னா நெகட்டிவ் பர்சனா இருப்பீங்க. ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். ஒரு ப்ரொஃபஷனல்ல நீங்க ஒரு ஆஃபீஸ்க்கு போயிட்டு இருக்கீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு ஐடி ஐடில இருக்கீங்க. ஐடில போகும்போது முன்னாடி நீங்க கிராமப்புறத்துலயோ இல்ல ஒரு மீடியமான ஆஃபீஸ்ல வேலை செய்றீங்க. அவங்களோட பிஹேவியர்ஸ் வேற மாதிரி இருக்கும், ஒரு ஐடி ப்ரொஃபஷனலோடைய பிஹேவியர்ஸ் வேற மாதிரி இருக்கும். அப்போ இடத்துக்கு ஏத்த மாதிரி ஆட்களுக்கு ஏத்த மாதிரி உங்களுக்கு எண்ணங்கள் மாறுபடும், செயல்படும், பாசிட்டிவா இருக்கும். அதனால தான் நான் சொல்றேன், நெகட்டிவான பர்சன் கிட்ட இருந்தீங்கன்னா நீங்க நெகட்டிவ் ஆயிடுவீங்க. இது இது ஒரு விஷயம். லைட்டே போடாத இருங்களா, வீட்டுல இருட்டாவே இருக்கும். லைட் போட்டோடனே இருட்டு எங்க போச்சு? காணாம போயிடுச்சு இல்லையா? அந்த மாதிரிதான் நெகட்டிவ் என்ற வேர்டை எக்ஸிட் பண்ணிட்டு பாசிட்டிவ் என்ற விளக்க கொண்டு வாங்க. இன்னைக்கு நியூ இயர் தமிழ் புத்தாண்டு இன்னிலிருந்து சத்தியப்பிரமாணம் பண்ணிட்டு நீங்க இன்னிலிருந்து தொடங்குங்க. ட்ரேடிங் சின்ன சின்னதா ப்ராஃபிட்ஸ் எடுங்க, வாழ்க்கையில வேற லெவல்ல போவீங்க. எங்களுடைய என்னுடைய டார்கெட் இந்த இயர்ல ஒன் சிஆர். டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல ஃபர்ஸ்ட்ல பார்க்கும்பொழுது எனக்கு ஒன் சிஆர் என்னுடைய டார்கெட். நான் அச்சீவ் பண்ணி காட்டுவேன். என்னுடைய கான்ஃபிடன்ஸ் லெவல் இந்த மாதிரி நீங்களும் கான்ஃபிடன்ஸோட இருந்தீங்கன்னா உங்களுக்கும் ஆல் the best, எனக்கும் ஆல் the best சொல்லுங்க. Thank you. ஸ்கேல்பிங்ல குயிக் என்ட்ரி ஒரு குயிக் எக்ஸிட் பண்ண தெரியாதவங்க, அவங்களுக்கு வராதவங்க Option Trading சூட்டபிள் கிடையாது.
குயிக் என்ட்ரி ஸ்பாட்ல நடக்கக்கூடிய விஷயத்தை ப்ரிடிக்ட் பண்ணி நீங்க என்ட்ரி ஒரு எக்ஸிட் பண்றவங்க தான் பர்ஃபெக்டான ஒரு ஸ்கேல்பர். நான் three minutes time frame use பண்றேன். த்ரீ மினிட்ஸ் டைம் ஃப்ரேம்ல அந்த கேண்டல் உருவாயிட்டு முடிவடைகிறதுக்குள்ள, அந்த கேண்டல் மூணு நிமிஷம் முடியறதுக்கு முன்னாடி என்னுடைய ஸ்கேல்பிங் முடிஞ்சிடும். என்னுடைய ஸ்கேல்பிங் அதிகபட்சம் ஹோல்டுன்னு பார்க்கும்போது டூ மினிட்ஸ்ல இருந்து ஒன் மினிட்ஸ் தான் இருக்கும். அதுக்கு மேல ஸ்கேல்பிங் நான் ஹோல்டு பண்ண மாட்டேன். ஏன்னா லாசஸ்க்காக நான் வெயிட் பண்றது கிடையாது. அடுத்த ஆப்பர்ச்சுனிட்டிக்காக தேடிட்டு இருப்பேன். கரெக்டா எனக்கு கரெக்டான ஆப்பர்ச்சுனிட்டி வரும்போது தான் நான் என்ட்ரி ஒரு எக்ஸிட் பண்ணுவேன். அப்போ நீங்க எல்லா விஷயத்திலையும் நீங்க ஹோல்டு பண்ணி ஒரு நாளைக்கு நூத்தி ஐம்பது பாயிண்ட்ஸ் இருநூறு பாயிண்ட்ஸ் பிடிக்கும் போது தான் அடி வாங்குறீங்க. எஸ்எல் பெருசா எடுக்கிறீங்க. பிப்டி பர்சன்ட் நான் எஸ்எல் போடுறேன், ஹண்ட்ரட் பர்சன்ட் எஸ்எல் போடுற அளவுக்கான ஃபண்ட் உங்ககிட்ட இருக்கா? சொல்றவங்க சொல்லிட்டு போயிடுவாங்க, ஆயிரம் ஆயிரம் ரெண்டாயிரம் சொல்லிட்டு போயிடுவாங்க. எஸ்எல் இந்த இடத்துல போடுங்க, அந்த இடத்துல போடுங்க. லாஸ் ஆகுறது நீங்க தான். ரைட், புரியுதுங்களா? லாஸ் ஆகுறது நீங்க தான். சொல்றவங்க வந்து பைசா கொடுக்க மாட்டாங்க. அப்போ உங்களுடைய மணியை உங்களை விட சேஃபா பார்த்துக்கூடிய ஒரு ஆள் யாருமே கிடையாது. அப்போ உங்க ஃபண்டை நீங்க தான் சேஃபா பார்த்துக்கணும். ஆப்ஷன் ட்ரேடிங் சூட்டபிள் எப்படி இல்லைன்னா வேற எதனா வியாபாரம் பண்ணுங்க, வேற எதனா பிசினஸ் பண்ணுங்க. ஆப்ஷன் ட்ரேடிங் தான் வரணும் கட்டாயம் கிடையாது. நான் முக்கியமா அவேர்னஸ் கொடுக்கறது ஆப்ஷன் ட்ரேடிங் குள்ள வராதீங்க. ஆப்ஷன் ட்ரேடிங் வேண்டாம். இது எல்லாராலும் ஜெயிக்க முடியாது, எல்லாராலும் ப்ராஃபிட்டபிளாக இருக்க முடியாது. அப்போ லாஸை ஏத்துக்கவே முடியாதவங்க தான் அவங்க ப்ராஃபிட்டபிளா ஆகவே முடியல, லாஸ்ல ஃபெயிலியர் ஆகுறாங்க. லாஸை யார் யார் ஏத்துக்க முடியும், என்னால் ஸ்டெபிளா ஒன் இயர் டூ இயர்ஸ் வரையும் ஸ்பெண்ட் பண்ண முடியும் சார், அதனால எனக்கு எந்த டிப்ரெஷன் வராதுன்றது மட்டும்தான் ஆப்ஷன் ட்ரேடிங் சூட்டபிள். அப்போ ஸ்ட்ராங்கான மென்டாலிட்டியோட, ஸ்ட்ராங்கான ஃபண்டோட, ஸ்ட்ராங்கான பேக்ரவுண்டோட, உங்களோட பேக் ஃபண்ட் நீங்க பேக்கப்காக வைக்கக்கூடிய ஃபண்ட்ஸ் உங்களுக்கு எந்த வித டென்ஷனும் கொடுக்காது. அதை நீங்க கடன் வாங்குறீங்க அப்படின்னா அதை திருப்பி கொடுக்கணுன்றதுக்காக ட்ரேட் பண்ணுவீங்க, இல்ல இஎம்ஐ பே பண்றதுக்காக ட்ரேட் பண்ணுவீங்க, இல்லைன்னா வேற எதனா ஒரு கான்செப்டுக்காக ட்ரேட் பண்ணுவீங்க. அப்போ உங்களால ட்ரேடிங்ல ஜெயிக்க முடியாது. இது ரியாலிட்டி. கேட்டா கேளுங்க, கேட்க கட்டி போங்க. என்னுடைய அனுபவத்தை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். ஆப்ஷன் ட்ரேடிங் வராதீங்க, வராதீங்க, வராதீங்க. என்னோட சிம்பிள் கான்செப்ட். அதை நீங்க வந்துதான் ஆகணும் அப்படின்னா நீங்க அந்த மைண்ட் செட்டோட வரணும். லாஸ் ஆனாலும் அதை நான் பொறுத்துக் கொள்வேன், அதை ஒரு லர்னிங்காக நான் எடுத்துக்கொள்வேன். வாழ்க்கை சில லர்னிங்கை கொடுத்ததுனாலதான் ப்ராஃபிட்ஸ் என்பது கெயின் ஆகும். இந்த மென்டாலிட்டியோடு இருக்கிறவங்க மட்டும் ஆப்ஷன் ட்ரேடிங்ல ஸ்கேல்பிங்ல பர்டிகுலரா இருங்க. இல்ல அப்படின்னா இன்வெஸ்ட்மெண்ட் போகுங்க, இல்லைன்னா ஆயிரத்தி எட்டு ஸ்ட்ராட்டஜி சொல்லிட்டு இருக்காங்க நிறைய பேர், அவங்க நீங்க ஃபாலோ பண்ணி முடிஞ்சா ஜெயிச்சுங்க. அவர் ஜெயிச்சிருந்தா அந்த போட்டிருக்க மாட்டார். ரைட், புரியுதுங்களா? ஒரு அவங்க ஏன் கொடுக்கணும்? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்றீங்க அப்படின்னாக்கா அந்த ஸ்ட்ராட்டஜில ப்ராஃபிட்ஸ் வருதா இல்லையான்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? அவர் எடுத்திருக்காருன்னா உங்களுக்கு எப்படி தெரியும்? அப்போ அந்த விஷயங்கள் உங்களுக்கு தெரியாத பொழுது எப்படி உங்க ரியல் மணியை கொண்டு போயிட்டு நீங்க எக்ஸ்பெரிமெண்ட்டுக்காக கொடுக்குறீங்க, பண்றீங்க? இது மிகப்பெரிய தப்பு சார். முதல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கெயின் பண்ணுங்க. At least one one years two years option ஸ்கேல்பிங்ல option ட்ரேடிங்ல experience இருந்தா மட்டும்தான் ஆப்ஷன் ட்ரேடிங் சூட்டபிள். இல்ல அப்படின்னா கண்டிப்பா நீங்க இதுக்குள்ள வரீங்கன்னா நீங்க கேம்லிங் தான் பண்றீங்க. டெஃபினெட்லா கேம்லிங். சொல்றது எல்லாருமே உண்மை. இது ஒரு கேம்லிங். யாருக்கு? நாலேஜ் இல்லாத பர்சனுக்கு. நான் சொல்லிட்டேன், தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு பாயிண்ட் ஒன் பர்சன்ட் நாலேஜ் இல்ல.
பாயிண்ட் ஒன் பர்சன்ட் பேர் கூட நாலேஜ் கிடையாது ஆப்ஷன் ஸ்கேல்பிங்ல. வேற யாரும் நான் இண்டிகேட் பண்ணி சொல்லல. வேற கான்செப்ட்ல இருக்கா அவங்க கிங்கா இருக்கலாம், செல்லிங்ல கிங்கா இருக்கலாம், இல்ல இன்ட்ராடேல ஒன் is two இல்ல பிடிஎஸ்டி கேரி ஃபார்வர்ட் அதுல நீங்க கிங்கா இருக்கலாம். ஆனா ஸ்கேல்பிங்ல பாயிண்ட் ஒன் பர்சன்ட் கூட கிடையாது. நான் ஸ்கேல்பிங் தான் பர்டிகுலரா சொல்லுவேன். எல்லா ட்ரேடரும் எல்லாரையும் நான் குறை சொல்றது கிடையாது. ஏன்னா ஸ்கேல்பிங் ஒத்து வராது நிறைய பேருக்கு. ஏன்னா மைண்ட் செட்டும் ஷார்ப்பா இருக்கணும், என்ட்ரி ஷார்ப்பா இருக்கணும், எக்ஸிட்டும் ஷார்ப்பா இருக்கணும், வெயிட் பண்ணக்கூடாது, ப்ராஃபிட்ஸ்க்காகவும் அதிக வெயிட் பண்ணக்கூடாது, லாசஸ்க்காகவும் அதிக வெயிட் பண்ணக்கூடாது. இப்படி இருக்கிறவங்க மட்டும் தான் ஸ்கேல்பிங் உள்ள வாங்க. இல்ல அப்படின்னா கண்டிப்பா தயவு செஞ்சு நான் சொல்றேன், வேண்டவே வேண்டாம். அதுக்கு மேல உங்களுடைய விருப்பம். Okay, happy new year, happy new year, happy new year. Tamil புத்தாண்டு அன்று முருகனின் அருளோடு சிவனின் அருளோடு எல்லாம் நன்றாக ப்ராஃபிட்டபிளாக இருக்க என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். Thank you, bye bye. இது உங்கள் Raj Scalping.